ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட்ஸ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது ஃபார்முலாவை யூஸ் பண்ணின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நம்ம பாடியிலேருந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுப்போம் இல்லைங்களா, அந்த ஃபுல் ஷோல்டரை வந்து நம்ம டீப் நெக் ப்ளவுஸுக்கு அப்படியே யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எவ்வளோ லெஸ் பண்ணிவிட்டு நம்ம டீப் நெக் ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மலாக ஒரு பாடியிலேருந்து ஃபுல் ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுப்போம். போட் நெக் அப்படின்னா நம்ம அதை அப்படியே டிவைட் டூ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் ஷோல்டர் வச்சிடலாம். ஆனால் வந்து டீப் நெக்கு அப்படி வைக்க முடியாது. அதுக்காக ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணிவிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம கா பார்க்க போகிறோம். இப்போது டீப் நெக் அப்படின்னா நெக்கோட இறக்கம் ஒன்பது இன்ச்சுக்கு மேலே வைக்கிற எல்லாமே டீப் நெக்குன்னு சொல்லுவோம். ஒன்பது, பத்து, பதினொன்று அதுக்கு மேலே வர இறக்கத்துக்கு டீப் நெக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ நம்ம எப்படி நம்ம ஃபார்முலாவில் ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் பதினொன்று பன்னெண்டு வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து மைனஸ் டூ இன்ச் லெஸ் பண்ணணும். நம்ம ஃபுல் ஷோல்டர் எடுக்கிற மெஷர்மெண்ட்லேருந்து மைனஸ் டூ இன்ச் பண்ணணும். அதுவே ஃபுல் ஷோல்டர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இன்ச் வர்றதுக்கு மைனஸ் த்ரீ இன்ச் பண்ணணும். அதே ஃபுல் ஷோல்டர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, மேக்ஸிமம் பதினெட்டு வரைக்கும் நம்ம ஃபுல் ஷோல்டர் லென்த் எடுப்போம். ஸோ அதுக்கு வந்து மைனஸ் ஃபோர் இன்ச் பண்ணணும். இது எப்படி நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபுல் ஷோல்டர் பதினோரு இன்ச் இருக்கு இல்லைங்களா, பதினோரு இன்ச்சை வந்து மைனஸ் டூ பண்ணோம் அப்படின்னா ஒன்பது வரும். ஒன்பதை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நாலரை இன்ச் வரும். ஸோ டீப் நெக்கு நாலரை இன்ச்சு தான் வந்து ஷோல்டர். ஓகேங்களா, புரிஞ்சுதுங்களா? இப்போ அதே மாதிரி பன்னெண்டுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் பன்னெண்டு இன்ச் அப்படின்னா அதை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா பத் ரெண்டால் லெஸ் பண்ணோம் அப்படின்னா பத்து வரும். ஸோ பத்தை ரெண்டால் டிவைட் பண்ணும்போது அஞ்சு இன்ச் வரும். அதுதான் வந்து ஃபுல் ஷோல்டர். அதே மாதிரி பதிமூணு இன்ச்சு நம்ம ஃபுல் ஷோல்டர் பதிமூணு வந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும்னா மைனஸ் த்ரீ பண்ணணும். ஸோ பதிமூணில் மைனஸ் த்ரீ பண்ணோம் அப்படின்னா பத்து இன்ச் வரும். பத்து டிவைட் டூ. இப்போ பத்து டிவைட் டூ பண்ணோம் அப்படின்னா அஞ்சு இன்ச் வரும். அஞ்சு இன்ச்சு தான் ஃபுல் ஷோல்டர். அதே மாதிரி பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சை மைனஸ் த்ரீ பண்ணோம் அப்படின்னா பதினோரு இன்ச்சு. ஸோ பதினொன்று ரெண்டால் டிவைட் பண்ணும்போது வர answer five point five. So நம்மளுடைய deep neck shoulder measurement five point five. அதே மாதிரி பதினஞ்சு மைனஸ் மூணு அப்படின்னா டுவெல், டுவெல் டிவைட் டூ.
equal to six. So six inch தான் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு. டீப் நெக் மட்டும் அப்படின்னா தான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். மற்ற இதுக்கெல்லாம் இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. டீப் நெக்குக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்தது பதினாறு இன்ச்சு. பதினாறு இன்ச்சை மைனஸ் நாலு பண்ணோம் அப்படின்னா பன்னெண்டு வரும். அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் ஆறு இன்ச் வரும். ஸோ ஃபுல் ஷோல்டர்லேருந்து மைனஸ் நாலு பண்ணிவிட்டு அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் வர ஆன்சர் ஷோல்டர். ஓகே, பதினேழுக்கும் அதே மாதிரி மைனஸ் ஃபோர் பண்ணோம் அப்படின்னா பதிமூணு டிவைட் டூ பண்ணால் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். அடுத்தது பதினெட்டு இன்ச்சை நாலால் மைனஸ் பண்ணோன்னா பதினாலு divide two equal to seven inch shoulder. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டீப் நெக்குக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஈஸியாக ஒரு ஷோல்டர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.